ஓம் ஸ்ரீ திருச்செந்தூர் வேலவன் துணை. Sadhayam star astro TV நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். நான் பண்டிட் பாலசுப்ரமணி, கோடம்பாக்கத்திலிருந்து. ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இன்று காண இருக்கின்ற தலைப்பு என்னவென்றால் கடன் சுமை. பெரும்பான்மையான மக்கள் இன்றைய காலகட்டங்களில் கடன் சுமை காரணமாக மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகி வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடன் பிரச்சனை எதனால் வருகிறது, இந்த கடன் பிரச்சனைக்கு தீர்வு என்ன என்ற விஷயங்களை நாம் ஆய்வு செய்கின்ற பொழுது, ஒரு ஜாதகத்தில் கடன் பிரச்சனை எதனால் வருகிறது, யார் கடன் சுமையில் அதிகமாக மாட்டிக்கொள்வார்கள் என்று பார்க்கின்ற பொழுது, ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்று சொல்லக்கூடிய அந்த லக்னத்தினுடைய அதிபதியான லக்னாதிபதியானவர் ஜாதகத்தில் பலம் குன்றி ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் பலம் பெற்று இருக்கின்ற பொழுது அந்த ஜாதகர்கள் நிச்சயமாக கடன் சம்பந்தமான பிரச்சனையில் மாட்டிக்கொள்வார்கள். ஒரு சில நபர்களுக்கு உடல் ரீதியான பாதிப்புகள் இருக்கும். பெரும்பான்மையாக கடன் பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் நிச்சயமாக உருவாகிவிடும். அதிலும் மிக முக்கியமாக ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதியும் பலம் இழந்து, இரண்டாம் அதிபதியும் பலம் இழந்து, ஆறாம் அதிபதி வலிமை பெற்றிருக்கின்ற பொழுது அந்த ஜாதகர்கள் வாழ்நாள் முழுவதும் கடன் சுமையிலேயே அகப்பட்டுக் கொள்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. அதே போல ஒரு சில ஜாதகர்களுக்கு பார்த்தீர்கள் என்றால் லக்னமும் இரண்டாம் இடமும் வலுவாக இருக்கும், ஆறாம் இடம் பலம் இழந்து இருக்கும். அப்படிப்பட்ட ஜாதகர்களுக்கு கடன் பிரச்சனை என்பது மிக மிக குறைவாகவே இருக்கும். இப்படி முதலில் யாரெல்லாம் கடன் பிரச்சனையில் அகப்படுவார்கள் என்பதை ஜாதகத்தை வைத்து முடிவு செய்ய வேண்டும். ஒருவேளை ஜாதகத்தில் ஆறாம் அதிபதியானவர் வலுப்பெற்று லக்னாதிபதியும் இரண்டாம் அதிபதியும் வலு குன்றியிருக்கின்ற பட்சத்தில் நாம் அதற்கு ஏற்ற தகுந்த வாழ்வியல் பரிகாரங்களை செய்து கொள்ள வேண்டும். மேலும் அந்த ஜாதகர் பெயரில் கடன் என்பதை நிச்சயமாக வாங்கவே கூடாது. அப்போது முதலில் உங்கள் ஜாதகத்தில் இந்த லக்னம் 6, 2 இது போன்ற ஸ்தானங்களினுடைய அதிபதிகள் நன்றாக இருக்கின்றார்களா என்பதை பார்த்து கொள்ளுங்கள். அடுத்தபடியாக ஒருவருக்கு கடன் வந்துவிட்டது என்று வைத்துக் கொள்வோம். அந்த கடன் சுமையை எப்படி குறைப்பது என்று நாம் ஆய்வு செய்கின்ற பொழுது, பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் ஒரு பாவகத்திற்கு விரய பாவகம் என்ற ஒரு பாவகம் நிச்சயமாக இருக்கும். அதாவது லக்னத்திற்கு 12ஆம் இடம் என்பது விரயஸ்தானம். அதே போல ஆறாம் இடத்திற்கு விரயஸ்தானமாக இருக்கின்ற ஸ்தானம் ஐந்தாம் பாவகமாகும். ஆக ஒரு ஜாதகர் ஐந்தாம் பாவகத்தை வலிமையாக இயக்கினார் என்றால் கண்டிப்பாக அவருடைய கடன் பிரச்சனைகள் குறைவாகும். அப்போது ஐந்தாம் பாவகத்தை எப்படி இயக்குவது என்று பார்க்கின்ற பொழுது, ஒரு சில நபர்களுக்கு நீங்கள் நடைமுறை வாழ்வில் பார்த்திருப்பீர்கள்.
ஒருவருக்கு குழந்தை பிறக்கும் வரையில் அவர் கடன் பிரச்சனையில் அதிகமாக இருந்து கொண்டிருப்பார். ஆனால் குழந்தை பிறந்த உடனேயே அவருடைய கடன் சுமைகள் குறைந்து வாழ்வில் ஒரு மிகப்பெரிய ஏற்றங்களை சந்திப்பார்கள். இதற்கு என்ன என்ற காரணத்தை ஆய்வு செய்கின்ற பொழுது ஆறாம் இடத்திற்கு விரய பாவகம் தான் ஐந்தாம் பாவகம். அப்பொழுது ஐந்தாம் பாவகம் என்பதுதான் ஒரு ஆண் ஜாதகத்தில் முதல் குழந்தை. அப்பொழுது அந்த ஐந்தாம் அதிபதியானவர் 6, 8, 12 மறையாமல், நீசம் பெறாமல், வக்ரம் பெறாமல், குறைந்த பாகையில் செல்லாமல் இருக்கின்ற பட்சத்தில் கண்டிப்பாக முதல் குழந்தை பிறந்த உடனேயே அவருக்கு கடன் சுமைகள் என்பது நிச்சயமாக குறைவாகும். ஒரு சில நபர்களுக்கு திருமணம் நடக்க தாமதமாகலாம். ஒருவேளை 30 வயது அல்லது 35 வயதை கடந்து திருமணமாகலாம். அதுவரை கடன் சுமையின் மூலமாக, உதாரணமாக அவர் தந்தை வாங்கிய கடன் அல்லது ஏதேனும் ஒரு வகையில் கடன் சுமையில் அகப்பட்டு கொண்டால் அவர் எப்படி அந்த கடன் சுமையை குறைக்க முடியும் என்றால் அந்த ஜாதகர் ஐந்தாம் பாவகத்தை வலிமையாக இயக்க வேண்டும். ஐந்தாம் பாவகம் என்பது குலதெய்வ வழிபாட்டை குறிக்கும். அப்போது அந்த ஜாதகர் குல தெய்வ வழிபாட்டை நித்தமும் வணங்கி வருகின்ற பொழுது கண்டிப்பாக அந்த கடன் சுமைகள் குறைவாகும். இதில் எப்போது செய்ய வேண்டும் என்றால், உதாரணமாக உங்கள் லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாவகம் எந்த பாவகம் என்று பாருங்கள். அந்த பாவகத்தினுடைய அதிபதி யார் என்று பாருங்கள். அந்த அதிபதியினுடைய நாட்களில் குலதெய்வ வழிபாட்டை செய்கின்ற பொழுது கண்டிப்பாக கடன் சுமைகள் குறையும். உதாரணமாக ஒரு லக்னம் ஒன்றை எடுத்துக்கொள்வோம். உதாரணமாக ஒரு ஜாதகர் சிம்ம லக்னம் என்று எடுத்துக்கொள்வோம். சிம்ம லக்னத்தில் பிறந்தவருக்கு கடன் சுமை அதிகமாக இருக்கின்றது என்றால் அந்த சிம்ம லக்னத்திற்கு ஆறாம் பாவகம் மகரமாக வரும். அப்பொழுது அந்த மகரத்திற்கு விரய பாவகமாக இருக்கக்கூடிய பாவகம் தனுசு. அப்பொழுது அந்த ஐந்தாம் இடம் தனுசுவாக வருகிறது. அந்த தனுசு ராசியினுடைய அதிபதி குரு பகவான். ஒருவேளை குரு பகவான் ஜாதகத்தில் லக்னத்தில் இரண்டாம் இடத்தில் இருக்கின்றார் என்றால் கண்டிப்பாக, அதாவது இரண்டாம் இடத்தில் வக்ரம் பெறாமல் குறைந்த பாகையில் இல்லாமல் சிறப்பாக இருக்கின்றார் என்றால் அந்த ஜாதகர் வியாழக்கிழமை நாளில் குலதெய்வ வழிபாட்டை செய்கின்ற பொழுது கண்டிப்பாக கடன் சுமைகள் என்பது குறைவாகும். ஒரு சில நபர்களுக்கு பார்த்தீர்கள் என்றால் அந்த ஐந்தாம் அதிபதி வலு குன்றி இருப்பார். வலு குன்றி இருப்பவர்கள் அது போன்ற செயல்களை செய்யக்கூடாது. அதற்கு மாற்றாக அவர்கள் தகுந்த வாழ்வியல் பரிகாரங்களை செய்ய வேண்டும். அப்போது ஐந்தாம் அதிபதி இரண்டாம் இடத்தில் இருப்பதாகவே வைத்துக் கொள்வோம் சிம்ம லக்னத்திற்கு. அந்த இரண்டாம் பாவகத்தில் ஒருவேளை குரு பகவான் வக்ர நிலையில் இருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி இருக்கின்ற பொழுது அவர் எப்படி அந்த கடன் சுமையை குறைக்க முடியும் என்றால், நன்றாக பாருங்கள். ஐந்தாம் அதிபதியாகிய குரு பகவான் இரண்டாம் இடத்தில் வக்ர நிலையில் இருப்பதால் இரண்டாம் பாவகம் சம்பந்தமான விஷயங்களை நாம் தியாகம் செய்ய வேண்டும். ஒன்று, தன் குடும்பத்தை விட்டு வெகு தொலைவிற்கு சென்று ஜீவனத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இரண்டாம் இடம் என்பது நாம் உண்ணக்கூடிய பாவகமாகும். அப்பொழுது அந்த ஜாதகர் வியாழக்கிழமை நாளில் விரதம் இருக்க வேண்டும். முடிந்தால் மௌன விரதமும் இருக்கலாம். அதே போல ஐந்தாம் அதிபதியானவர் இரண்டாம் இடத்தில் வக்ரமாகின்ற காரணத்தினால் ஐந்தாம் இடம் என்பது குழந்தைகள், இரண்டாம் இடம் என்பது உணவு, குரு என்றால் லட்டு. அப்ப அந்த ஜாதகர்கள் வியாழக்கிழமை நாளில் ஏழை குழந்தைகளுக்கு லட்டு தானம் செய்து வருகின்ற பொழுது கண்டிப்பாக அந்த கடன் சுமைகள் குறையும். இப்படி ஒவ்வொரு லக்னக்காரர்களும் ஐந்தாம் பாவகத்தை வலிமையாக இயக்க வேண்டும். ஐந்தாம் பாவக அதிபதி எப்படி இருக்கின்றார் என்று பார்த்து அந்த ஐந்தாம் பாவகத்திற்கு குலதெய்வ வழிபாட்டை செய்யலாமா அல்லது வாழ்வியல் பரிகாரங்களை செய்யலாமா என்று அறிந்து செயல்பட்டார்களானால் கண்டிப்பாக கடன் சுமைகள் குறைந்து அவருடைய வாழ்வில் வெற்றிகள் என்பது நிச்சயமாக உருவாகும். இதை ஒவ்வொரு லக்னக்காரர்களும் தெளிவாக பார்த்து செய்தீர்களானால் உங்களுக்கு கடன் என்ற ஒரு விஷயம் ஒரு சவாலான விஷயமாக நிச்சயமாக இருக்காது. அடுத்தபடியாக ஒரு ஜாதகத்தில் கடன் சுமை குறைகின்றது என்றால் அந்த கடனை எப்போது அடைக்க வேண்டும்? மிக மிக சிறப்பான ஒரு நாள் இருக்கின்றது கடனை அடைப்பதற்கு. செவ்வாய்க்கிழமை நாளில் குளிகை காலம் இணைவு பெறுகின்ற காலத்தில், உதாரணமாக செவ்வாய்க்கிழமையில் குளிகை காலம் என்பது மதியம் 12 மணியிலிருந்து 1:30 மணி வரை வரும். இதில் செவ்வாய் ஓரை, செவ்வாய்க்கிழமை நாளில் குளிகை நேரத்தில் செவ்வாய் ஓரையில், அப்பொழுது இந்த செவ்வாய் ஓரை என்பது மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை வரும். குளிகை நேரம் என்பது மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை இருக்கும். அப்பொழுது 1 மணியிலிருந்து 1:30 மணி வரை இருக்கின்ற அந்த நேரத்தில் கடனை அடைத்தீர்கள் என்றால் நிச்சயமாக கடனானது மிக விரைவாக அடையும். அதே போல அதிலும் இன்னும் சிறப்பம்சம் என்னவென்றால் அந்த செவ்வாய்க்கிழமை நாளும் பவ கரணமும் சேர்ந்து வருகின்ற நாளில் கடனை அந்த 1 மணியிலிருந்து 1:30 மணிக்குள் கடனை திருப்பி செலுத்தினீர்கள் என்றால் மிக விரைவாக கடன் அடைபட்டுவிடும். இன்னும் விசேஷமாக சொல்ல வேண்டும் என்றால் பவகரணம், அதே போல செவ்வாய் யோகியாக வருகின்ற அந்த நாட்கள், இந்த நாட்களை பாருங்கள். செவ்வாய் யோகியாகவும் கர்ணநாதனாகவும், அதாவது பவகரணமாகவும் செவ்வாய் யோகியாகவும் வருகின்ற அந்த செவ்வாய்க்கிழமை நாளில் அந்த குளிகை காலத்தில் 1 மணியிலிருந்து 1:30 மணிக்குள்ளாக கடனை அடைத்தீர்கள் என்றால் கண்டிப்பாக கடன் என்பது மிக மிக விரைவாக அடைவு பெற்று உங்களுடைய வாழ்வில் வல்லமைகள் என்பது நிச்சயமாக உருவாகும். ஆக உங்களுடைய ஜாதகத்தில் இந்த கடன் சுமையை குறைப்பதற்கான வழி என்ன என்பதை உங்களுடைய ஜனன ஜாதகத்தை துல்லியமாக ஆய்வு செய்து அதன் வழிமுறைப்படி நடந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக ஒவ்வொருவருக்கும் கடன் சுமை என்பது நிச்சயமாக குறைவாகும். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.